மார்னிங். வாங்க வாங்க நண்பர்களே, வாங்க வாங்க வாங்க. நம்ம ஊர் எப்படி இருக்குன்றது காமிக்கிறேன், ஓகேங்களா? ஹாய் சிஸ்டர், வாங்க வாங்க. ஹாய் மேகலா, அனைவருக்கும் குட் மார்னிங். ஒசூர் போயிட்டு ஊருக்கு போயிட்டு இருக்கிறேன். மேகலா நலமா இருக்கிறியா? டீ சாப்பிட்டேன், இப்போதான் டீ சாப்பிட்டேன். அருணா சிஸ்டர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? டீ காபி சாப்பிட்டீங்களா? நம்ம ஊர்லலாம் பாருங்க, சரியான குளிர் அதிகமாக இருக்கு. சாப்பாடு இன்னும் இல்லை மேகலா, இனிமே தான் சாப்பிடணும். முருகானா லைவ்ல பார்த்தேன் சிஸ்டர், முருகானா லைவ்ல பார்த்தேன். இங்க பாருங்க, நம்ம ஹைவே பக்கத்துல ஏரி. சரியான பனி நம்ம ஊர்ல, குளிர் அதிகமா இருக்கு. மேகலா சேனலெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? ஹாய் பாலனா, குட் மார்னிங் பாலனா. பாலனா குட் மார்னிங். பூத்தோட்டம் பூத்தோட்டம்லாம் நல்லா தான் இருக்குமா? பூத்தோட்டத்துக்கு என்ன நல்லா இருக்கு. டீ சாப்பிட்டேன் பாலனா, இப்போதான் டீ சாப்பிட்டு அப்படியே ஊர் பக்கம் போயிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் ஒசூர் போயிருந்தேன். சரி லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, நம்ம ஊரில் தான் டவர் இல்லையே. இந்த மாதிரி எங்கேயாவது வெளியில் வந்தால் தான் லைவ் போட முடியுது. டூ வீலர் குறுக்கா வந்துடுச்சு பாருங்க. இதுதான் எங்கள் சென்னை ஹைவே. பாலாண்ணா, நீங்கள் டீ சாப்பிட்டீங்களா?
நம்மள்தான் ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு டீ ஆகி போகுது. வெளியில வந்தா டீ இல்லாம இருக்க மாட்டோம். வாங்க மக்கா வாங்க. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Good morning. Nambur highway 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 highway. உங்க ஊர்லெல்லாம் குளிர் எப்படி இருக்குங்க? குளிர் குளிர் குளிர். இங்கெல்லாம் பயங்கரமான குளிர். லைக் போடாதவங்க லைக் போடுங்க. பாருங்க நம்ம ஊர் ஏரி. வாங்க வளர் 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 அக்கா வாங்க. குட் மார்னிங் வளர் அக்கா. வளர் அக்கா குட் மார்னிங். Side hi. அதுக்கப்புறம் சாப்பிட்டியா? இன்னும் இல்லை வளர் அக்கா. எங்க சாப்பிட எல்லாம் ஒரு பத்து மணி ஆயிடும். ஹார்ட்டு thank you வளர் அக்கா. டீ ஆல்ரெடி ரெண்டு டீ ஆயிடுச்சுக்கா. குளிர் சரியான குளிர் எங்க ஊரெல்லாம். அங்கே பாருங்க, நம்ம ஊரெல்லாம் சரி சரியான குளிர், பயங்கரமான குளிர். என்ன இருக்கு? White traffic. அட பாவமே. இந்த இடம் ரொம்ப மோசமான இடம், பயங்கரமான இடம் இது. இருங்க, ரோடு கிராஸ் பண்ணிடுறேன்.
எல்லாம் எங்கடா போறீங்கன்ற மாதிரி எல்லாம் எங்க தான் போறீங்க? இந்த இடம் பயங்கரமான இடம். ஆமா, வாங்க நண்பர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வளரக்கா வந்து சிரிச்சுட்டு எங்க போனாங்க? இப்போ போகும்போது நம்ம தோட்டத்தை எல்லாம் பார்த்துட்டு போவோம், சரிங்களா? புதினா தோட்டம், அதுக்கப்புறம் நிறைய கீரைகள். யார் யாருக்கு என்னென்னலாம் வேணுமோ சொல்லுங்க, கண்டிப்பாக குத்து அனுப்பிடலாம். என்னப்பா லைக்கே போட மாட்டேங்கிறீங்க? ஒரு நாலு லைக்கு தான் இருக்கு. வாங்க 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 வாங்க. பாருங்க நம்ம வில்லேஜ் எப்படி இருக்கு பாருங்க. வளரக்கா லைக் போட்டீங்களா? பாய் பாய் சொல்றீங்களா, ஹாய் சொல்றீங்களா வளரக்கா? லைக் டன்னா, thank you வளரக்கா. போடுங்க, ஒரு ஐம்பது லைக்காவது போடுங்க வளரக்கா. எங்கடா போறீங்க? சப்புட் ரோடா? நான் போறது இல்லையாடா சப்புட் ரோடு. பாருங்க நம்ம ஊரெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க, எங்க பாருங்க. வாங்க நண்பர்களே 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 நண்பர்களே. புதினா தோட்டம், புதினா தோட்டம், புதினா தோட்டம், கீரை தோட்டம், கீரை தோட்டம். நம்ம வளரக்காவுக்கு கீரை எடுத்துன்னு போய் கொடுக்கலான்னு இருக்கிறேன். வளரக்கா கண்டிப்பாக உங்களுக்கு கீரை உண்டு. பாருங்க அந்த இடத்துல கீரை இருக்கு. இன்னும் போற வழியில நிறைய இருக்கும் புதினா, கொத்தமல்லி. என்ன சொல்லுங்க வளரக்கா, கொடுத்து அனுப்பிடலாம். நம்ம டிஎன் ஃபார்மர்ஸ் அண்ணா தோட்டம் வந்துச்சு பாருங்க இந்த இடத்துல. T N farmers.
வாங்க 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 வாங்க. பாருங்க, இதுதான் டிஎன் டிஎன் ஃபார்மர்ஸ். வளரக்கா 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 ஒரே சிரிப்பு. நம்ம ஊரெல்லாம் பாருங்க, வில்லேஜ் எப்படி இருக்கு பாருங்க நண்பர்களே. நம்ம வில்லேஜ் யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ ஒரு லைக்கை போடுங்க பார்க்கலாம். வில்லேஜ் யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படியே லைக் போட்டு ஒரு கமெண்ட்ல சொல்லுங்க, ஒரு தம்ஸ் அப் சொல்லுங்க பார்க்கலாம். விவசாய வீடு எங்களுக்கு தான்ப்பா மவுசே இல்லை. ஹாய் விஜயனாச்சி வாங்க. விஜயனாச்சி குட் மார்னிங். டீ சாப்பிட்டேன் விஜயனாச்சி, இப்போதான் டீ சாப்பிட்டு ஒசூர் போயிருந்தேன். எங்கள் மச்சானுக்கு வேற ஏதோ கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருந்தான். அதனால போயிட்டு நைட்டு போனேன். இப்போ ரிட்டர்ன் ஊருக்கு போயிட்டு இருக்கிறேன். சரி போகும்போது அப்படியே வந்து thank you thank you விஜயனாச்சி, same to you. Two wheeler ஓட்டிகிட்டு இருக்கிறேன். சரி நம்ம ஊரெல்லாம் காமிச்சின்னு போகலாமே அப்படின்ட்டு லைவ் போட்டேன். ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி பைக் ரைடு போட்டு. டீ காபி சாப்பிட்டீங்களா விஜயனாச்சி? பாருங்க இதெல்லாம் கீரை இங்கே பாருங்க. ஆனால் இந்த கிறிஸ்டர் ஜெல்லி ஃபேக்ட்ரி வண்டி இங்கே வந்து வந்து எல்லாம் டெஸ்டெல்லாம் ரொம்பிடுச்சு. எல்லாம் பாருங்க, புதினாலாம் நாசமாக போச்சு. இந்த ரோட்ல வேற வண்டிங்க அதிகம். நண்பர்களே, நம்ம ஊர் யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ ஒரு லைக் போட்டுட்டு கமெண்ட்ல சொல்லுங்க பார்க்கலாம். டெய்லி லைவ் போட்டால் பரவாயில்லை, அமாவாசை பௌர்ணமிக்கு ஒரு ஒரு நாள் லைவ் போடுறோம். செய்ய பாருங்க, எல்லாம் ஃபேக்ட்ரி ஃபேக்ட்ரி. விவசாயம் இன்னும் கொஞ்ச நாள் போனால் எல்லாம் அழிஞ்சிட்டு வரோம். இந்த மாதிரி ஃபேக்ட்ரிங்க வந்துச்சுன்னா எங்கே விவசாயம் செய்யறதுங்க?
இங்க பாருங்க, இதெல்லாம் ஃபேக்ட்ரிங்க தான் நிறையா. லைக் போடாதவங்க லைக் போடுங்க நண்பர்களே. விவசாயம் பிடிக்கும்னா ஹார்ட் போடுங்க, பார்க்கலாம். நம்ம விவசாய வீடியோ எல்லாம் பாருங்க, எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு. அடாடாடாடா, அடாடாடா. இங்க பாருங்க, நம்ம ஊர் எப்படி இருக்கு பாருங்க. பனி மூட்டமா, பயங்கரமான பனிங்க. டிஎன் ஃபிஃப்டி நைன் வாங்க வாங்க. குட் மார்னிங் பிரதர், வாங்க. மதுரை, மதுரையிலேருந்து லைவ் பார்க்குறீங்களா? Thank you for supporting. அப்படியே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்ம விவசாய வீடியோங்கெல்லாம் பாருங்க, எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்க. மதுரையிலேருந்து வந்திருக்கிறீங்க, நன்றிங்க. வாங்க வாங்க. பாருங்க நம்ம வில்லேஜ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நம்ம வில்லேஜ் யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ ஒரு லைக்கை போடுங்க, பார்க்கலாம். ஹாய் சிஸ்டர், வாங்க வாங்க வாங்க. ஹமீஸ் சிஸ்டர் வாங்க வாங்க வாங்க. Good morning sister. எங்க ரொம்ப நாள் ஆளே காணோம் சிஸ்டர். போகும்போது வீடியோவில் ஒரு கமெண்ட் போட்டு போங்க சிஸ்டர். பாருங்க, இதெல்லாம் முட்டைக்கோசு பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
சிஸ்டர் நலமா இருக்கிறீங்களா? நானும் டெய்லி லைவ் போடுறதில்ல சிஸ்டர், ரொம்ப வேலை அதிகமாக இருக்குது. சூப்பருங்களா? Thank you thank you sister, thank you. ஆமாம், நம்ம ஏரியாலாம் பச்சை பசேன்னு இருக்கும். அதான் இப்போ பனி வேற, அது பயங்கரமான பனி. ரேகா மச்சான் பாருங்க, இதெல்லாம் கொத்தமல்லி தோட்டம். அங்க பாருங்க, இது கொத்தமல்லி, பக்கத்துல இருக்கிறது புதினா தோட்டம். டீ டீ சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? ஊருக்கு போயிட்டு இருக்கிறேன் சிஸ்டர், வெளியில போயிருந்தேன். சரி அப்படியே நம்ம ஊர் பக்கம் தான் மாதிரி இருக்க மாட்டாங்குது. இந்த மாதிரி ஏதாவது வெளியில வரும்போது தான் நம்ம லைவ் போட முடியுது. இந்த ஜியோக்காரனை என்ன பண்றதுன்னு தெரியல. பாருங்க, இதெல்லாம் வில்லேஜ். ಯಾಕಮ್ಮ ಬದುಕು ಏನಿಲ್ಲ, ಸ್ಪ್ರಿಂಕ್ಲರ್ ಬೇಕು ಸೊಪ್ಪಾಗ ಹೊಸೂರಾಗಿದ್ನಿ. ಏನ್ ಮಾಡ್ತಾನೆ ಮೊಮ್ಮಗನ? ಆಯ್ತು ಮಾಮ, ಕೊಟ್ಬಿಟ್ಟು ಬನ್ನಿ. ಸರಿ ಬರ್ತೀನಿ. டன் அப்படின்றாங்க sister. Thank you sister, thank you. இங்கே பாருங்க, மாடெல்லாம் போகுது பாருங்க ரோட்ல. இதான் நம்ம ஊருங்க பாருங்க, நல்லா இருக்குங்களா? கிராமத்த வாழ்க்கை யாரெல்லாம் வாழ்ந்துருக்கிறீங்களோ சொல்லுங்கப்பா. இதான் புதினா பாருங்க, புதினா விலை என்ன, புதினா விலை என்னன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. புதினாவோட நிலவரம் முந்நூறுரூபா நானூறுரூபாங்க. அதே இன்னொரு பத்து நாள் போச்சுன்னா கேட்கறதுக்கு ஆள் இருக்காது. சும்மா அறுத்துட்டு போங்க அப்படின்ற நிலைமைக்கு வந்துடும் புதினா.
இது நம்ம ஏரியாவுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புதினா கொண்டு வந்தது பாரு இவங்க, அந்த தோட்டத்துக்காரங்க தான். நம்ம ஊருக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புதினா கொண்டு வந்தது இவங்க தான். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பச்சை பசேன்னு. கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஏக்கரை வச்சிருப்பாங்க புதினா. இவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. இங்கே பாருங்க ஃபுல்லாக புதினா. நம்ம ஊருக்கே இவங்க தான் புதினா கொண்டு வந்தது. இங்கே பாருங்க, இதெல்லாம் அறுவடை கிட்ட வந்தாவே டவருக்கு பிரச்சனை இல்லை. ஹாய் சுதா சிஸ்டர், வாங்க வாங்க வாங்க. Hi T S K, good morning Sudha sister, வாங்க. இங்கே டவர் வேற கொஞ்சம் கட்டாகும் சிஸ்டர், அப்படியே இருங்க சரிங்களா? ஏகா பாருங்க சுதா சிஸ்டர், புதினா எல்லாம் அறுவடை பண்ணிட்டாங்க நம்ம ஊர்ல. லைக் போட்டிங்களா? Thank you. இங்க டவர் இல்லை, அப்படியே இருங்க. சுத்தி சுத்திட்டே இருக்கும். விஜய் அண்ணாச்சி வந்துட்டீங்களா? சுதா சிஸ்டர் இருக்கிறீங்களா?
விஜயனாச்சி விஜயனாச்சி, நானும் லைவ் நானும் லைவ் முடிக்கிறேன் விஜயனாச்சி. ஏன்னா ஊர் கிட்ட கிட்ட வந்துட்டோம். பார்க்கலாம், ஈவினிங் முடிஞ்சுன்னா ஈவினிங் போடலான்னு இருக்கிறேன். பசங்களுக்கு வேறு டைம் ஆகிடுச்சி ஸ்கூலுக்கு. அதனால் மீண்டும் வந்து ஒரு பார்க்கலாம், ஒரு நாலு மணிக்கு லைவ் போடுறேன் அண்ணாச்சி இன்னைக்கு கண்டிப்பாக. Thank you thank you for supporting. Thank you Vijay அண்ணாச்சி. Thank you Vijay, இது சுதா சிஸ்டர். ஓகே அண்ணாச்சி, லைவ் முடிச்சிடலாம், ஏன்னா டவர் இல்லை. பாருங்கள் நம்ம ஊரெல்லாம் எப்படி இருக்குது. ஆமாம், பசங்களுக்கு வேறு டைம் ஆயிடுச்சு, நானும் கிளம்புறேன். Thank you Sudha sister, bye bye. மீண்டும் சந்திக்கலாம் சாயந்தரம். நன்றி, பாய், see you.